சனி என்ற கால லட்சக்கணக்கான தொழில்களை நாளாந்த நாங்கள் அழிவுக்கு உற்பத்தி கொண்டிருக்கோம் ஒவ்வொரு இந்த திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில ஒவ்வொரு வீடுகளும் இழவு வீடு மாதிரியே இருக்குது எங்களுக்கு எங்கட வாழ்வாதாரங்கள் அளிக்கப்படுறதோட கடல் வளமும் அளிக்கப்படுது நாங்க இதே மாதிரி பல பல ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தி இருந்தோம் எங்களுக்கு எந்தவித யோசனவும் இல்லை யாருமே எந்தவித முடிவுகளையும் பெற்று தெரியல நாங்க எங்களுக்கு மீனவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்க இந்த முறை தனியா இந்திய நிலுவ மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக நாங்க ஒத்து நோக்கத்தோட வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம் தயவு செய்து எல்லா தாண்டி வார இழுவ மடிய இழுவ படக எங்கட எல்லையில இருந்து அங்கால நீங்க இந்தியாவில செய்யுங்க ஆனா எங்களை எல்லைக்கு உட்படுத்தி செய்ய வேண்டாம் லட்சக்கணக்கில் போதமா நெடுந்தி எடுத்துக்கொண்டா ஒரு மூன்று கோடி நாலு கோடிக்கு மேல ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அழி இதே மாதிரி நைனாதீவு எழுவதீவு மண்டதீவு ஏனைய தீவுகளில் இப்படி மற்றது எல்லா கடலுக்குள்ள பெரியவர்கள் தொழில் செய்கிற எல்லாருக்குமே அழிவு இந்த தொழில் முறையை நீங்க கட்டுப்படுத்தணும் இந்த நாங்க பல வழிகளில் பல ஆர்ப்பாட்டங்களை செய்த போதிலும் எங்களுக்கு எந்தவித பிரியோசனையும் இல்லை ஆகவே தீவுபோதி மக்களாகிய நாங்களும் ஏனைய கடத்தொழிலாளிகளும் நித்த நித்தம் பாதிப்படைஞ்சு எங்கட பிள்ளைகளை எங்கட இளம் சமுதாயத்தை நாங்கள் இழந்து போய் நிக்கிறோம் எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு ஒரு தொழில் முறையை கடத்திலாம இருக்கு இளம் சமுதாயம் கூலி வேலையை செய்து இடம்பெயர் நிலைமையில இந்த இந்திய ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொண்டோம் இந்த இந்த அரசாங்கத்திய நிலுவடியை நீங்க தடை செய்யுங்க உண்மையில இந்த நேவி கடற்படை இலங்கை கடற்படை ரெண்டு மூணு நாலு அஞ்சு சொல்லி அடிக்கடி இந்திய நிலவப்பட பிடிச்சு கொண்டிருக்கிறோம் ஆனா அந்த விதத்துல அவர்களுக்கு நன்றி சொல்றோம் இத மேலும் அவைகளுக்கு இன்னும் நிலுவ பணியில நீங்க பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை கூட்டணும் எல்லையில உங்களோட காவற்படைகளை படைகளை அதிகரிக்கணும் நாங்க வினயமா கேட்டுக்கொள்றோம் ஏன்னு இந்த இந்தியன் படியால எங்களோட வளம் கடல் வளம் அல்லது எங்கட வாழ்வார அழிவது மட்டும் இல்லாம ஏனைய கஞ்சா ஏதும் போத வசுக்கள் எல்லாம் உள்ள வாரதுக்கும் எங்கட இனம் அழிறதுக்குமான வாய்ப்புகளா இருக்குது ஆகவே நீங்க இந்திய அளவு மடிய தடை செய்யறதா ஒரு நோக்கமாக நாங்கள் வந்திருக்கிறோம் எங்களுக்கு பல தரப்பட்ட பிரச்சனைகள் எங்க மீனவர்களுக்கு இருந்த இந்த முறை நாங்கள் இந்தியன் இழுவ மடியை மட்டும் நீங்க நிறுத்துங்க என்று கோரி தொழில் பலன்கள் அளித்துக் கொண்டிருக்கின்றன அவர்கள் தொழிலாளர்கள் தாண்டி வருவதை தடுக்கப்பட வேண்டும் என சொன்னால் பலதப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் அந்த பேச்சுவார்த்தைகளில் எந்த விதமான பலனும் இங்கு அளிக்கப்படவில்லை ஆனால் பலனும் அளிக்கப்படவில்லை கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பல சுற்றுப் பயிற்சிகள் நடத்தியும் இந்திய மீனவர்களால் எந்த விதமான நன்மையும் கிடைக்கிறது காரணம் என்னன்னு சொன்னால் பேசும் பொழுது தாங்கள் விளக்கப்பாட்டுக்கு வருவதாக கூறுவார்கள் அந்த நடைமுறையில அவர்களால் எந்த விதமான செயல்பாடையும் அவர்களால் நடத்த முடியவில்லை இன்றைக்கு வடமாகாணம் யுத்த காலத்தில் கூட கடல் எல்லையிலிருந்து இருந்து தொழில் செய்தவர்கள் இன்றைக்கு வடமாகாணத்தின் கரையோரம் முழுவதும் இன்னைக்கு தங்களுடைய இந்த ஆதிக்கத்தை திருத்திக்கின்றார்கள் இதை எமது நாட்டு ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து இந்திய மீனவர்கள் நமக்கு நாட்டுை தாண்டி வருவதை தடுத்து எமது மக்களை ஜனாதிபதி குடியரசு இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய நிறுத்தக் நிறுத்தக்கோரல் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்தக் கோரி வடமாகாணத்தில் உள்ள மீனவர்களால் இன்று நடாத்தப்படும் இவ்வாட்டத்தின் போது இலங்கை இந்திய அரசுகளிடம் கோரும் விண்ணப்பம் உலக நாடுகள் யாவும் தமக்குரிய நிலப்பரப்பை கொண்டுள்ளது போல நிர்ணயிக்கப்பட்ட கடல் எல்லையையும் கொண்டுள்ளன அதுபோலவே இலங்கையும் தனக்குரிய பிரத்யேக கடல் எல்லையை கொண்டுள்ளது இது பொருளாதார முக்கிய வலயம் என அழைக்கப்படும் இப்பிரதேசமானது வடபகுதியில் சற்று ஒடுங்கியதாகவும் தெற்கில் அகன்றும் காணப்படுகின்றது இலங்கையின் பொருளாதார புதுகெலும்பாக திகழும் மீன்பிடித்துறை